அப்போ அவங்க இடம் விற்றுட்டு தான் இன்னைக்கு கல்யாணம் பண்ணாங்க. எல்லாம் இவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு எல்லாம் அவங்க பிரச்சனை எல்லாம் சொல்லியாச்சு. அதில் அம்மா அப்பா கிட்ட. அதில் அம்மா பெரிய அக்கா வந்துச்சு. இவங்களை பற்றி ஏற்கனவே அதில் அக்கா கூட தெரிஞ்சிருக்கும். எல்லாம் ஒளிச்சு வச்சுட்டு இங்கே வாழ்க்கை நாசனம் பண்ணாங்க மேடம். ஊதாரமாக சுற்றுறது, ஜாலியாக சாப்பிட்றது, ஊதாரமாக சுற்றுறது, வேலைக்கு ஓடுக போகிறது இல்லை. 15 நாள் 10 நாள் மாதத்தில் 20 நாள் அது எதுன்னு சொன்னால் வேலைக்கு போகணும்னு சொல்ல அடக்கத்து பக்கத்தில் சண்டை ஒன்றா இன்னைக்கு தப்பின்னா இல்லைன்னா கூட அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இன்னைக்கு அடிப்பாங்க. அவங்கக்கிட்ட எதுக்கு சண்டைக்கு போயிட்டா, எதுக்கு திட்டான்னு.
இப்போ யார் இவங்களை பார்த்துக்கிறது?
நான் தான் பார்க்குறேன் இப்போ.
எல்லாம் நீங்கள் தான் பண்ணுவீங்க.
நான் தான் பார்க்குறேன் எல்லாமே. லெட்ரின் பாத்ரூம் எல்லாத்தையும் கூப்பிட்டு போவேன்.
குளிப்பாட்டுறது, சமையல்
நான் தான் மேடம். சமையல் நான் தான் செய்கிறேன்.
அது குழம்பு பண்ணால் ஒரு நாளுக்கு குழம்பு வச்சு 3 நாள் வைப்பாங்க. நீ அது பசங்களை சாப்பிட முடியுமா சொல்லுங்க நீ மேடம்?
அவங்க என்னம்மா பண்ணுவாங்க? உங்களை குளிப்பாட்டுறாங்க, உங்களை பாத்ரூம் கொண்டு விடுறாங்க, அவங்க சமையல் பண்றாங்க.